மாணவர்களே வணக்கம்ப்பா. எட்டாம் வகுப்பு வாழ்வியல் கணிதம் பயிற்சி 4.1 10ஆம் கணக்கு பார்ப்போம். ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் 5:3 ஆகும். ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மொத்த மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம கொடுத்தது எழுதிக்கலாம்ப்பா. மாணவ மாணவிகளின் விகிதம் 5:3. அப்போ நம்ம மொத்த விகிதம் நமக்கு கிடைக்கணும், இது ரெண்டையும் கூட்ட போகிறோம். 5 3 கூட்டினா 8. தேர்ச்சி பெறாத மாணவர்கள் அப்படின்னு சொல்லும்போது 8ல் மாணவர்கள் எத்தனை பங்கு? 5 பங்கு. இன்ட்டு தேர்ச்சி பெறாத மாணவர்கள் சதவீதம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 16. இந்த 16% என்னதுன்னா 16/100 எடுத்துக்கலாமா? இப்போ வாய்ப்பாடு சொல்லி அடிக்கலாம். ஓர் எட்டு எட்டு, இரட்டா 16. அப்போ நமக்கு இங்கே என்ன நமக்கு கிடைக்குது? 10/100. சரி, இதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், தேர்ச்சி பெறாத மாணவிகள். தேர்ச்சி பெறாத மாணவிகள் 3/8. எத்தனை சதவீதம்? 8%. அப்போ நான் 3/8 இன்ட்டு 8/100. இப்போ 8 8 அடிச்சிடலாம் மேடமா. ஓர் எட்டு எட்டு, ஓர் எட்டு எட்டு. அப்புறம் இங்கே நமக்கு என்ன வருது? 3/100. சரிடாப்பா. இப்போ தேர்ச்சி பெறாத மாணவ மாணவின்னு பார்க்கும்போதுப்பா நமக்கு முதல்ல எவ்வளோ இருக்குது? இங்கே நமக்கு கிடைச்சது 10/100. சரியாப்பா, 10/100. தேர்ச்சி பெறாத மாணவ மாணவி ரெண்டுமே கூட்ட போகிறோம். அப்போ நம்ம இங்கே 3/100. சரியாப்பா, இதை ரெண்டையும் இப்போ கூட்டிக்கலாம். கூட்டம் என்னடமா வருது? 13/100. சரி, இது யார்? தேர்ச்சி பெறாதவர்கள். இப்போ தேர்ச்சி பெற்றவர்கள் தான் நமக்கு கேள்வியை கேட்டிருக்காங்க. சரியா? தேர்ச்சி பெற்ற மொத்த மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்க. அப்படின்னா நாம் என்ன பண்ண போகிறோம்னா இதுலேருந்து இதை கழிக்க போகிறோம். சரியாப்பா? இப்போ இந்த 13/100 நாம் என்னடா எழுதிக்கலாம்? 13% எழுதிக்கலாமா? இதுதான் தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகளின் சதவீதம். சரியா? ஓகேடாப்பா. இப்போ தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம 100% 13% கழிச்சிடலாமா? கழிச்சா நமக்கு என்ன வருதுங்க? 87%. இது யார்? தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதம். சரிடாமா? ஓகே, தேங்க்யூப்பா.